வணக்கம். வணக்கங்க.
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 வணக்கம் வணக்கங்கய்யா. ஆ, என் பேர் சமயமுத்துங்கய்யா.
என்ன பேருங்க உங்க பேரு? சமயமுத்து, அருமையான பேரு.
ஆ,
எவ்வளவு வருஷமா விவசாயம் பண்றீங்க?
நான் ஒரு ப இருபத்தி ரெண்டு வயசுலேருந்து விவசாயம் தாங்க, விவசாயம் தான்.
இருபத்தி ரெண்டு வயசுல இருந்து. இப்போ உங்களுக்கு என்ன வயசு இப்போ?
இப்போ எனக்கு நான் ஐம்பத்தஞ்சுங்கய்யா.
ஐம்பத்தி அஞ்சு.
ஆ ஆ
பிரமாதம் பிரமாதம். ஆஹ் இப்போ நம்ம இங்க நேயர்களே, நம்ம இப்போ வந்து நம்ம தேவர் பிலிம்ஸ் தயாரிப்புல மக்கள் திலகம் MGR அவர்கள்
ஆ
பிரமாதமாக நடித்த திரைப்படத்திலிருந்து நம்ம பார்க்க இருக்கின்றோம். நீங்க விவசாயியா இருக்கீங்க.
ஆமாங்கய்யா.
உங்களுக்கு விவசாயில எந்த பாடல் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
ஆ, விவசாயி படத்தில் அன்னைக்கு படிச்சிருக்காங்க இல்லையா, டிஎம்ஸா டிஎம்ஸ் சவுந்தரராஜன்.
ஆ ஆ டி எம் சவுந்தரராஜன் உங்களுக்கு தெரியுமா?
ஆ ஆ, அவர் படிச்சிருக்காரு பாட்டு.
கேள்விப்பட்டிருக்கீங்களா? பிரமாதம் பிரமாதம். ஆ ஆ
அந்த பாட்டு விவசாயில படிச்சாங்கய்யா.
ஆ என்ன பாட்டு தெரியுமா உங்களுக்கு?
ஆ, விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி.
விவசாய ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். பாத்தீங்களா? ஆ விவசாயி விவசாயி பிரமாதம். பார்த்தீங்களாங்க, ஜீவன் எங்க இருக்குது தெரியுதுங்களா? இங்கதான் ஜீவன் இருக்குது. விவசாயின்ற ஜீவன் இந்த இடத்துல இருக்குது. நம்ம மக்கள் திலகம் அவ்வளவு அழகா மக்களுடைய இதயத்துல புகுந்திருக்காங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா.
சரிங்க.
சமயமுத்து, வணக்கம்.
ஆ.
விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. முன்னேற்ற பாதையிலே மனச வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து, முன்னேற்ற பாதையிலே மனச வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ வழங்கும் குணமுடையோன் விவசாயி, விவசாயி, விவசாயி. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேணும் வெளிநாட்டில்? என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேணும் வெளிநாட்டில்? ஒழுங்காய் பாடுபடு வயல் காட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயல் காட்டில், உயரும் உன் மதிப்பு அயல் நாட்டில். விவசாயி, விவசாயி. கருப்பெல்கும் சிவப்பெல்கும் வேற்றுமையாய் கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய், கருப்பெல்கும் சிவப்பெல்கும் வேற்றுமையாய் கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய், பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி, பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி உழைத்தால் பெருகாதோ சாகுபடி. விவசாயி, விவசாயி. இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளின் எண்ணப்படி. இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளின் எண்ணப்படி, பறக்க வேணும் எங்கும் ஒரே சின்ன கொடி. அது பஞ்சம் இல்லை எனும் அன்ன கொடி, பஞ்சம் இல்லை எனும் அன்ன கொடி. விவசாயி, விவசாயி. கடவுள் எனும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி, விவசாயி.
இந்த விவசாயி படத்துலங்க கே ஆர் விஜயா வந்து கொஞ்சம் இந்த டைட் பேண்ட்டும் அந்த ஒரு கவர்ச்சியா ஒரு பனியன் ஷர்ட் மாதிரி போட்டு வந்ததும் அந்த ஒரு விவசாயி வந்து அங்க வேலை செய்யறவர் உணர்ச்சி வசப்பட்டு அந்த அம்மா கிட்ட தவறா நினைக்க முற்படுவார். அப்ப வந்து நம்ம புரட்சி தலைவர் வந்து அதை தடுத்து உடனே உணர்ச்சி வசப்பட்டுட்டேன்னு சொல்லி பெரிய ஒரு வருத்தப்பட உடனே இந்த அம்மாவை பார்த்து அவர் வந்து அறிவுரை சொல்லுவார். இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, இப்படியெல்லாம் பண்றதுனால தான் தவறா பெரியவங்க ஆகிட்டாங்கன்னு சொன்னதுமே உடனே அவங்க உடனே திருந்தி வேற ஒரு அருமையான பட்டுப்புடவை மாதிரி கட்டிக்கிட்டு வரும்போது, இப்படித்தான் இருக்க வேண்டும் பொம்பளை, இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை, இங்கிலீஷு படிச்சாலும் இன்ப தமிழ்நாட்டிலே இப்படித்தான் இருக்க வேண்டும் பொம்பளை அப்படின்னு சொல்லிட்டு அறிவுரை கூறுற மாதிரி அந்த பாடல் நம்ம ஐயா வந்து எப்படி பாடியிருப்பாருன்றீங்க, அவ்வளவு அருமையா பாடியிருப்பாரு. அதை நம்ம பல தடவை கேட்டிருக்கோம். இப்ப மீண்டும் பார்ப்போமா? அந்த பாடலை பார்த்து ரசிப்போமா?
இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை. இங்கிலீஷ் படிச்சாலும் இன்ப தமிழ்நாட்டிலே இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை.
உங்க சொற்படியே நடந்துக்கிறேன் சொல்லுங்க. நான் எப்படி எப்படி இருக்கணுமோ அப்படி அப்படி மாத்துங்க. சொற்படியே நடந்துக்கிறேன் சொல்லுங்க.
இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை. மானம் பார்த்த விவசாயிங்கே நாடு அல்லவோ, இங்கு மானம் நாணம் பெண்களுக்கு ஆடை அல்லவோ. அதுக்கு இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை. உடல் அழகை ஊரு மெச்ச காட்டக்கூடாது, மேலே உடுப்புகளை இடுப்பு தெரிய மாட்டக்கூடாது. உடல் அழகை ஊரு மெச்ச காட்டக்கூடாது, மேலே உடுப்புகளை இடுப்பு தெரிய மாட்டக்கூடாது. உதட்டு மேலே சிவப்பு சாயம் தீட்டக்கூடாது, ஏர் உழவருக்கு ஏத்த பண்பை மாத்தக்கூடாது.
நாளுக்கு நாள் நாகரீகம் மாறிடும் போது கொஞ்சம் நாமளும் தான் மாறிக்கிட்டாதுல தப்பேது. நாளுக்கு நாள் நாகரீகம் மாறிடும் போது கொஞ்சம் நாமளும் தான் மாறிக்கிட்டாதுல தப்பேது.
இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை.
ஆ, லா, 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 லா.
பூ முடிஞ்ச கூந்தல் பழைய நீளம் இருக்குதா? இப்போ பொம்பளைங்க எல்லாத்துக்கும் புருவம் இருக்குதா? பூ முடிஞ்ச கூந்தல் பழைய நீளம் இருக்குதா? இப்போ பொம்பளைங்க எல்லாத்துக்கும் புருவம் இருக்குதா? கழுத தேஞ்சு கட்டரும் பாச்சு நாட்டிலே, பெண்கள் காரியத்தை ஆம்பளை பாக்குறான் வீட்டிலே.
எல்லாரோட என்னையும் சேர்க்க கூடாது, வேலை எது கொடுத்தாலும் செய்வேன் தப்பாது. எல்லாரோட என்னையும் சேர்க்க கூடாது, வேலை எது கொடுத்தாலும் செய்வேன் தப்பாது. சொல்லுங்க.
களை எடுக்கணும், விளைய வைக்கணும், கதிரு முத்துன வயல இருக்கணும், கட்டும் சுமக்கணும், களமும் சேர்க்கணும், காத்த பார்த்து தூத்தி விடணும், கால நேரம் கடந்திடாம நாலா வேலையும் நாமே பார்க்கணும். அதுக்கு இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை. இங்கிலீஷ் படிச்சாலும் இன்ப தமிழ் நாட்டிலே இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை.
அடுத்த விவசாயி படத்துல அடுத்த பாடல். இந்த இடத்த பார்த்ததுமே நமக்கு என்ன பாடல் வந்து ஞாபகத்துக்கு வருது பாருங்க. நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் விதை விதைக்கணும், நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை வளர்க்கணும். நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் விதை விதைக்கணும், நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மக்கள் திலகமும் நம்ம கே ஆர் விஜயாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து அங்க அந்த பாடல் வந்து அப்படி நடிச்சிருப்பாங்க. ரொம்ப அருமையான பாடல், ரொம்ப ஒரு லவ் டுயட். அது பார்த்து கொண்டே இருக்கலாம். இப்ப நம்ம பார்த்து கொண்டே இருப்போமா?
நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் விதை விதைக்கணும், நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை வளர்க்கணும். நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் விதை விதைக்கணும். நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை வளர்க்கணும். பள்ளி என்ற நிலங்களிலே கல்வி தன்னை விதைக்கணும். பிள்ளைகளை சீர்திருத்தி பெரியவர்கள் ஆக்கணும். நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் விதை விதைக்கணும். நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை வளர்க்கணும். கன்னியர்க்கும் காளையர்க்கும் கட்டுப்பாட்டை விதைத்து கற்பு நிலை தவறாத காதற் பயிர் வளர்த்து, கன்னியர்க்கும் காளையர்க்கும் கட்டுப்பாட்டை விதைத்து கற்பு நிலை தவறாத காதற் பயிர் வளர்த்து, அன்னை தந்தை ஆனவர்க்கு தம் பொறுப்பை விதைத்து பின்வரும் சந்ததியை பேணும் முறை வளர்த்து, இருப்பவர்கள் இதயத்திலே இரக்கமதை விதைக்கணும். இல்லாதார் வாழ்க்கையிலே இன்ப பயிர் வளர்க்கணும். நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் விதை விதைக்கணும். நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை வளர்க்கணும். பார் முழுதும் மனித குல பண்புதனை விதைத்து பாமரர்கள் நெஞ்சத்திலே பகுத்தறிவை வளர்த்து, பார் முழுதும் மனித குல பண்புதனை விதைத்து பாமரர்கள் நெஞ்சத்திலே பகுத்தறிவை வளர்த்து, போர் முறையை கொண்டவர்க்கு நேர்முறையை விதைத்து சீர்வளர தினமும் சிநேகமதை வளர்த்து, பெற்ற திருநாட்டினிலே பற்றுதனை விதைக்கணும். பற்றுதனை விதைத்து விட்டு நல்ல ஒற்றுமையை வளர்க்கணும். நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் விதை விதைக்கணும். நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை வளர்க்கணும்.
நாணயத்தை வளர்க்கணும்.